என் மக்கா நல்லா இருக்கேடி? வாசல்ல யார்கிட்டயோ போன்ல பேசிட்டு இருக்கா போல.
ஆ நான் நல்லா இருக்கேம்மா. ஆமா ஆபீஸ் போயிட்டாருமா. அவருக்கு இன்னைக்கு சோறுலாம் ஒண்ணும் பொங்கி கொடுக்கல.
என்னது, எங்க அண்ணனுக்கு நீங்க சோறு கூட பொங்கி கொடுக்கலையா?
ஏடி உங்க அண்ணி தானே பார்க்க போனேன், அதுக்குள்ள எம்டி முகம்லாம் செவந்து போய் கிடக்கு.
நாள் முழுசும் இந்த வீட்டுக்கு உழைச்சு போடுதான் அண்ணன். அவனுக்கு ஒரு உருண்டை சோறு பொங்கி ஒரு ரசம் கூட வச்சு கொடுக்கவும் முடியாது.
என்ன மக்கா சொல்லுத?
அண்ணி அவங்க அம்மா கிட்ட போன்ல பேசினாதான் கேட்டுட்டு தான் வந்தேன். இன்னைக்கு அண்ணனுக்கு மதியானத்துக்கு சோறு கூட பொங்கி கொடுக்கலையாம்மா. உன் மருமகளுக்கு இங்க என்ன வெட்டி முறிய வேலையா? இதெல்லாம் நீ கண்டு காணாம இருந்தேன்னு வச்சுக்க, கடைசியில உனக்கு சோறு கிடையாது. மருமகளை கூட்டு என்ன ஏதுன்னு விசாரி.
மருமகளே
அத்து, நல்லா இருக்கியா?
இருக்கேன்.
வந்தது வராததுமா நாத்தனா காரிக்கு கழுத்து அங்கிங்கி வெட்டிக்கிட்டுலாம் போகுது. கிழவி மூஞ்சி முறையும் தூக்கும் போதே தெரியும். வந்த உடனே பத்த வச்சுட்டாலே பரட்ட.
என்ன மருமகளே, என் மோவனுக்கு நீ சோறு கூட பொங்கி கொடுக்கலையா?
என்ன அண்ணி திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்கிய? எங்க அம்மா கேட்கால பதில் சொல்லுங்க. எங்க அம்மைய வேணா ஏமாத்தலாம், என்னையெல்லாம் ஏமாத்த முடியாது. ஒழுங்கா பதில சொல்லுங்க. எங்க அண்ணன் நாயா உழைக்கா இந்த வீட்டுக்கு. ஒரு கை அரிசியை போட்டு அதில் ஒரு ரசம் வச்சு கொடுத்தா கூட எங்கள் அண்ணன் சந்தோஷமா தின்னுட்டு வந்துடுவான். அப்படிப்பட்ட மனுஷனை இப்படி சோறு போடாமல் கொல்றியல.
என்ன மருமகளே ஒண்ணும் பேசாம நிக்க?
என்ன பேசி முடிச்சுட்டு ரெண்டு பேரும்?
இந்த பாரு, ஒழுங்கு மரியாதையா பதில சொல்லு என் மாவா கேக்குறதுக்கு.
மாமியா கிழவி எதையும் முழுசா தெரிஞ்சுக்கிட்டு பேசுங்க. உங்க மகனுக்கு இன்னைக்கு ஆஃபீஸில் ஏதோ ஃபங்க்ஷனா, அதனால நேற்று நைட்டே சொல்லிட்டாரு இன்னைக்கு காலையில் எனக்கு சாப்பாடு வைக்க வேண்டான்ட்டு. அதனால சாப்பாடு வைக்கல, மதியம் நம்ம ரெண்டு பேருக்கு மட்டும்தானே அப்படின்னு பொங்கலான்னு நினச்சிருந்தேன். அதுக்குள்ளே இந்த ஒட்டு கேட்ட மூதேவி வந்து ஒன்றுக்கு ரெண்டாக இழுத்து விட்டுது. எதையும் அரைகுறையாக கேட்கறது தானே இதோட வேலையே.
ஐயையோ, நம்ம தான் பல்பு வாங்கிட்டோமா? இதை வச்சு குடும்பத்துக்குள்ள ஒரு அரசியல் பண்ணலாம்னு நினைச்சா அதுக்குள்ள எங்க அண்ணி ஒரு ட்விஸ்ட தந்துட்டாளே.
என்ன நாத்து?
என்ன அண்ணி?
அம்மா வீட்டுக்கு வந்தமா, கொடுத்த தின்னமா, ஏதாவது நாளை பொறுக்கி வீட்டுக்கு கொண்டு போனோமான்னு இருக்கணும்.
அண்ணி
அதை விட்டுட்டு எங்கள் மாமியா மருமகளுக்கு இடையில ஏதாவது சண்டை இழுத்து விடுறது, கோல் மூட்டி விடுறது, ஒட்டு கேட்கறது, அரைகுறையாக வந்து பேசுறதுன்னு இருந்த அப்புறம் நான் கோழியை திருவுற மாதிரி திருவி போடுவேன் பார்த்துக்கோ.
இங்க பாருங்க அண்ணி, ஒரு தடவை தப்பு பண்ணிட்டேங்கிறதுக்காக ரொம்ப ஓவரா பேசுறிய.
என்னைய ரொம்ப பேச வச்சது யாரு? நீ ஏன் நானா? ஆ, எல்லா பிரச்சனையும் ஆரம்பிக்கிறது, கோல் மூட்டி விடுறது. சரி, இவ்வளோ பேசுறியே, காலையில் என்ன சமையல் பண்ணிட்டு வந்த? எங்கள் அண்ணனுக்கு என்ன சாப்பாடு கொடுத்து விட்டுட்டியா?
ஐயோ மாட்டிக்கிட்டனே, வாயை வச்சுட்டு சும்மா இருந்திருக்கலாமே.
என்னடி பதில் சொல்லாம திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்க?
அங்கே என்ன நடந்திருக்கும்னு நான் சொல்கிறேன் அத்தை.
காலையிலே மேடம் எட்டு மணிக்கு எந்திரிச்சிருப்பாங்க. எங்கள் அண்ணன் இவ எந்திரிப்பாளான்னு உட்காந்து பார்த்துட்டு டயர்டாகி அவரே பால் பாக்கெட்டை வாங்கி டீயை போட்டுட்டு காலையிலைக்கு தேவையான சமையல் எல்லாம் பண்ணிட்டு மதியத்துக்கு சாப்பாடும் கெட்டி கொண்டு போயிருப்பார். மேடம்க்கு தான் அங்கே ஒரு வேலையும் கிடையாத, இங்கே வந்து ஏதாவது மூட்டி விடலான்னு வந்திருப்பா.
என்ன ஏதாவது சொல்லு.
என்ன அண்ணி எங்க வீட்டுக்கு வந்து பார்த்த மாதிரியே பேசுறீங்க?
எட்டு விளக்க மாற. எப்பா பாரு, என் ம- மருமகளுக்கும் எனக்கும் சண்டை இழுத்து விடுறதுக்குனே வார. முதல்ல உன் குடும்பத்தை போய் பாரு, ஓடு.
நான் தான் ஏதாவது சொல்கிறேன் அப்படின்னா நீங்களும் எதுக்குத்தே இது ஏசுறிய?
நீ சும்மா இரு மருமகளே. எப்பவும் அவ வர்ற நேரம்லாம் உனக்கு எனக்கு சண்டை இழுத்து விட்டுறா. அதுக்கப்புறம் நம்ம சமாதானம் ஆகிறதுக்குள்ள அடுத்தது வந்து மூட்டி விடுறதையே வேலையா வச்சிருக்கா.
சரி, இனிமேலாவது திருந்துடலான்னு பார்ப்போம்.